மோடி ஒரு வார்த்தை சொல்லட்டும், தற்கொலை படையாக pakistan செல்ல தயார் என்று கர்நாடக அமைச்சர் கூறிய பேச்சு குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. மோடியும் அமித்ஷாவும் ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், pakistan நாட்டுக்குள் தற்கொலை படையாக செல்ல தயார் என்று கர்நாடக அமைச்சர் PS Zameer Khan பேசியுள்ளார். மோடியும் அமித்ஷாவும் எனக்கு ஒரு வெடிகுண்டு தர வேண்டும், அதனை நான் கட்டிக்கொண்டு pakistan உக்கு செல்வேன் என்று அவர் கூறிய பேச்சு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலில் 26 அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய அரசியல் தலைவர்களும் pakistan மீது நடவடிக்கை எடுக்க கோரி வலியுறுத்தி வருகிறார்கள். புகழ்பெற்ற சுற்றுலா தலமான பகல்காமில் நடந்த இந்த தாக்குதலுக்கு தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இதையடுத்து pakistan மீது இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்தியாவில் இருக்கும் பாகிஸ்தானியர்களை வெளியேற்றியது, இந்திய வான் தடத்தில் pakistan விமானங்கள் பறக்க தடை விதித்தது, 80% விவசாயம் மற்றும் குடிநீருக்கு ஆப்பு வைக்கும் வகையில் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்தது. தொடர்ந்து pakistan மீது இந்தியா எடுத்து வரும் நடவடிக்கை காரணமாக இந்தியா pakistan இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு அளித்து வரும் pakistan உக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை இந்தியா எடுத்து வருகிறது. இந்தியாவின் அடுத்தடுத்த அதிரடி நடவடிக்கைகளால் pakistan ஆடி போயுள்ளது. இந்தியா எங்கே அட்டாக் செய்துவிடுமோ என்ற அச்சத்தில் pakistan அரசியல் தலைவர்கள் அச்சத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். pakistan ஐ பொருளாதார ரீதியில் பலவீனப்படுத்தும் எல்லா நடவடிக்கைகளையும் இந்தியா எடுத்து வருகிறது. பயங்கரவாதத்திற்கு துணை போகும் pakistan ஐ சும்மா விடக்கூடாது என இந்திய அரசியல் தலைவர்கள் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் கர்நாடக வீட்டு வசதி மற்றும் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் PS Zameer Khan pakistan உக்கு தற்கொலை படையாக செல்ல தயாராக இருப்பதாக பேசியிருக்கிறார். செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஜமீர்கான் கூறியது, இந்தியாவின் எதிரியாக pakistan எப்போதும் உள்ளது. பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் அனுமதி அளித்தால் நான் களத்திற்கு செல்ல தயாராக இருக்கிறேன். நாங்கள் இந்தியர்கள், இந்துஸ்தானியர்கள். pakistan உடன் நமக்கு எப்போதும் உறவு இல்லை. நமக்கு எதிரியாகவே அந்த நாடு எப்போதும் உள்ளது. மோடி மற்றும் அமித்ஷா மத்திய அரசு அனுமதி அளித்தால் போருக்காக pakistan செல்ல நான் தயாராக இருக்கிறேன். எனக்கு ஒரு தற்கொலை வெடிகுண்டை மோடியும் அமித்ஷாவும் கொடுக்க வேண்டும். எனது உடலில் அதை கட்டிக்கொண்டு pakistan உக்கு சென்று அவர்களை தாக்குவேன் என்றார்.
முன்னதாக இந்தியாவுடன் ஒப்பிடும்போது pakistan வெறும் அரை மணி நேரம் பின்தங்கி இருக்கவில்லை, அரை நூற்றாண்டுகள் பின்தங்கி இருக்கிறது என்றும், இந்தியாவின் பாதுகாப்பு படைக்கு ஒதுக்கும் நிதி கூட pakistan நாட்டின் ஒட்டுமொத்த நிதியும் இல்லை என்றும் அவர் கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.